இந்த மந்திரச்சுவடியை உடனடியா உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு என் குருதேவர் உத்தரவிட்டுள்ளார் சுவாமி.
ஆமா சாஸ்திரி, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டக்காரன். உன் குருதேவர் ஆசீர்வாத பலம் உனக்கு எப்பவும் காப்பாத்திக்கிட்டே இருக்கு. பாரியா, உன் கையால என்ன தொட்டுக்கிட்டு அங்க பாரு. அது மனுஷ ரத்தத்தை மாம்சத்தை திங்கிற யட்சினி. இந்த மந்திர ஓலைச்சுவடு உன்கிட்ட இருந்ததுனால அது உன்னை ஒண்ணும் செய்ய முடியாம போச்சு. இருந்தாலும் அது லேசுல உன்னை விடாது. உன்னை புசிக்கிற வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
அப்படி சொல்லாதீங்க சாமி, நீங்க தான் எனக்கு துணை. எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க சாமி.
அந்த யட்சினி அழிக்கிற மகா சக்தி அந்த ஜெகன்மாதா காமாட்சி ஒருத்திக்கு தான் உண்டு. நீ இப்பவே அந்த காமாட்சி கோயிலுக்கு போய் அந்த பாதங்கள்ல விழுந்து தஞ்சம் அடைஞ்சிரு.
அவ்வளவு தூரம் நான் தனியா எப்படி போவேன் சாமி? அந்த எச்சைனி என்ன வழியில பழக்குன்னு முடிச்சு லபக்குன்னு முழுங்கிருமே. காமாட்சி, காமாட்சி, காப்பாத்து! காமாட்சி தாயே, காப்பாத்து தாயே, காமாட்சி தாயே.
என் சன்னதி அருகில் வந்து என்னிடம் தஞ்சமடைந்த என் பக்தன் மேல் கை வைக்கிறாயா? விடு, மரியாதையாக அவனை விட்டுட்டு போ.
காமாட்சி, இவன் என்னோட உணவு, இதுல நீ குறுக்கிடாத, இங்க இருந்து போ, போயிடு.
அவனை விட மாட்டாய்?
மாட்டேன்.
உனக்கு அவ்வளவு திமிரா?
சிம்மவாகினி மாய மோகினி சர்வகாரணி சூலினி. துக்கம் தீர்த்திடும் தர்மம் காத்திடும் துர்க்கை நீ என எழுந்து வா. எழுந்து வா, எழுந்து வா.